நடிகை என்பதற்காக ஒரு பெண்மணியை இப்படி அவமானப்படுத்துகின்ற விதமாக பேசுவது அக்கா தங்கச்சியோட பிறந்தவங்க செய்யற செயல். இந்த ராஜுங்கிறவரெல்லாம் சொல்ற மேட்டர்லாம் அது ஏதோ தனிப்பட்ட காழ்ப்புணர்ச்சியில சொல்றாரு. காவல்துறையை வைத்து மாற்றுத்திறனாளிகளை அவங்க ட்ரீட் பண்ற விதம் ரொம்ப உண்மையா வருத்தமா இருக்காது. இது ஹிட்லர் ஆட்சி மாதிரி தான் நடக்குது. திராவிட மாடல் ஆட்சிங்கிறத ஹிட்லர் ஆட்சி மாதிரி இருக்கு.
இப்ப பிரதமர் மதுரைக்கு வர இருக்காரு. கூட்டணி குறித்து எதுவும் பேச்சுவார்த்தை நடத்த நேர்ல பார்த்து சந்திக்க பேசுறாரு.
இல்ல, நானே நேற்று தொலைக்காட்சியில தான் சில செய்திகள்லாம் பார்த்தேன். அது மாதிரி இருந்தா நானே சொல்றேன் உங்களுக்கு.
பட்ஜெட் தாக்கலா இருக்கு அது.
இதுதான் இந்த தேர்தல். எப்படி சட்டமன்ற பொது தேர்தலுக்கு முன்னாடி இன்றைய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் எப்படி தேர்தல் அறிக்கைங்கிற பேர்ல பல்வேறு ஏமாற்று திட்டங்களை அறிவித்து ஆட்சிக்கு வந்தாரோ, அதுபோல இப்ப பாராளுமன்ற தேர்தல் வர்றதுனால அவர் உறுதியாக செய்ய முடியாத திட்டங்களை அறிவிச்சிருக்கார் மக்களை ஏமாற்றுவதற்காக. அதான் ஒரே வரியில சொல்லணும்னா அதான். இதை மக்களை அவர் சொன்ன மாதிரி தமிழ் கனவுங்கிறத தாண்டி திரு ஸ்டாலின் அவர்களின் பகல் கனவாக தான் அந்த பட்ஜெட்.
சட்டமன்ற கூட்டத்தில் எதிர்கட்சியா இருக்கிற அதிமுக கொச்சியில் இருக்கிறவங்க வந்து ஒரு ஜோக்கராகவே பார்த்து திமுக பதில் சொல்றாங்க. தொடர்ந்து இப்ப இந்த த்ரிஷா மேட்டர் ஓடிட்டு இருக்கு. அது பத்தி
அதாவது எதிர்கட்சியில உள்ளவங்க ஜோக்கரா பிஹேவ் பண்ணா, அதில் சட்டமன்ற உறுப்பினராக உள்ளவங்க, முன்னாள் அமைச்சர்களாக உள்ளவங்க எல்லாம் எப்படி காமெடியன் மாதிரி பேசுறாங்க. அதனால அவங்க ஜோக்கரா தான் ட்ரீட் பண்ணுவாங்க. இன்னொன்று, அந்த ராஜுங்கிறவரெல்லாம் சொல்ற மேட்டர்லாம் அது ஏதோ தனிப்பட்ட காழ்ப்புணர்ச்சியில சொல்றாரு. இப்படி நடிகை என்பதற்காக ஒரு பெண்மணியை இப்படி அவமானப்படுத்துகின்ற விதமாக பேசுவது அக்கா தங்கச்சியோட பிறந்தவங்க செய்யற செயல் இல்லை.
2015ல அயன்ஸ் ஆட்சியில் வரதா அறிவிச்சிருந்தாங்க. தேசிய ஆட்சியில் முடிய போகுது, வரைக்கும் வராமல் வந்து.
அது நீங்க பிஜேபியை சேர்ந்தவங்களை தான் நீங்க கேட்கணும்.
சார், நேற்று இந்த மாற்றுத்திறனாளிகள் வந்து போராட்டம் பண்ணப்ப காவல்துறையினர் பார்த்துருப்பீங்க.
ஆமா ஆமா, அதே திரும்பவும் சொல்றேன், தேர்தல் வாக்குறுதியில முதலமைச்சர் அப்ப எதிர்கட்சி தலைவராக இருந்து ஆட்சிக்கு வரணும்னு மாற்றுத்திறனாளிகளுடைய கோரிக்கையெல்லாம் நிறைவேற்றப்படும் அப்படின்னு சொன்னாரு.
அது
இன்றைக்கு அவர்களை ஹிட்லர் ஆட்சியில் நடக்கிற மாதிரி காவல்துறையை வைத்து மாற்றுத்திறனாளிகளை அவங்க ட்ரீட் பண்ற விதம் ரொம்ப உண்மையா வருத்தமா இருக்கு. அதை பார்க்கறதுக்கு அரசாங்கம் மாற வேண்டும், இல்லாட்டி மக்கள் இதுக்கு தகுந்த தீர்ப்பை வழங்குவார்கள். இது ஹிட்லர் ஆட்சி மாதிரி தான் நடக்குது. திராவிட மாடல் ஆட்சிங்கிறத ஹிட்லர் ஆட்சி மாதிரி இருக்கு. இப்படிதான் உங்களுக்கு தெரியும். என்ன பல ஆண்டுகளாக நூற்றாண்டுகளாக போராடி வேலை நேரத்தை 8 மணி நேரமாக உலகம் முழுவதும் போராடி பல உயிர்கள் நீத்து புரட்சிகள் நடந்துதான் 8 மணி நேரமா தொழிலாளர்களுக்கு வேலை நேரம் ஒதுக்கப்பட்டதை 12 மணி நேரமா உயர்த்தணும்னு சொன்னப்ப நம்மெல்லாம் சொன்ன ஹிட்லர் மாதிரி இருக்காருன்னு விட்ரா பண்ணிக்கிட்டாரு. அது மாதிரி அவர் எதிர்கட்சியா இருக்கிறப்ப ஒரு நிலைப்பாடும், ஒரு சராசரி மனிதரா எல்லாத்தையும் பேசுறதும், ஆட்சி பொறுப்புக்கு வந்ததும் ஹிட்லர் மாதிரி அரக்கர் மாதிரி செயல்படுறத வன்மையாக கண்டிக்கப்பட வேண்டிய விஷயம். அதுக்கு திமுக திருந்தாதுங்கிறத தொடர்ந்து நிரூபிக்கிறாங்க. என்னதான் கூட்டணி அமைச்சாலும் இந்த பாராளுமன்ற தேர்தலில் பாருங்க, அவர்கள் கூட்டணிக்கு தமிழ்நாட்டு மக்கள் தகுந்த பாடம் போட்டுவாங்க.